இந்த படத்தில் அவர் கதாநாயகனாகவும் அவருடைய முழு படத்துலேயும் ஃப்ரெண்டான நண்பரான ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்காரு. அதுக்காக அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். எந்த படத்துலையும் வந்து ஹீரோவுக்கு இணையாக எல்லா காட்சிகளிலும் சரிசமமாக காட்சி கொடுக்க கொஞ்சம் யோசிப்பாங்க ஒரு சில இடத்துங்களில். அந்த மாதிரி எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல் அவருக்கு மேலேயே என்னை நடிக்கிறதுக்கான நிறைய உரிமை ஒவ்வொரு காட்சியிலையும் எனக்கு கொடுத்துருப்பாரு. நிறைய டைலாக் வந்தோடனே நீங்கள் பேசுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு அறிமுகமான ஒரு குழந்தை மாதிரி இருப்பார் அவர். அவர் ஸ்பாட்டில் நான் நிறைய பார்த்துருக்கேன். அதனாலே என்னவோ தெரியல, நிறைய ஒரு சில சில ஏமாற்றங்கள் கஷ்டங்கள் அவர் அனுபவிச்சிருக்காரு. அப்போ நான் கூட இருந்து பார்த்துருக்கேன். அதுதான் அவரும் சொன்னது. அவருடைய அன்புக்காகவும் அவருடைய தன்மைக்காகவும் தான் இன்றைக்கி நம்ம எல்லாருமே இங்கே ஒன்று கூட்டிருக்கோம். நிறைய கஷ்டப்பட்டு தான் இங்கே வந்திருக்காரு. இன்றைக்கி அவர் ரொம்ப திருப்தியாக இருப்பாருங்கிறது என்னால் நம்ப முடியுது. ஏன்னா டீசர் வெளியிடும்போது எனக்கு அழைப்பு கொடுத்தாரு. அப்போ நான் ஊரில் இருந்தேன். சொன்ன அந்த ஒரு நாள் ஏதாவது தள்ளிங்கன்னா சொல்லுங்கள், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னால், அப்புறம் அண்ணா இருக்கிறதால நீங்கள் தைரியமாக அண்ணா இப்போ இருக்காங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் அண்ணா சொன்னேன். இன்றைக்கி கூட காலைல கூட அவருக்கு அதான் சொன்னேன், அன்பு அண்ணா இருக்காங்க, நீங்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கன்னு சொன்னேன். இது போல் நம்ம வந்து நம்மளை நம்பி வர்ற ஒரு தயாரிப்பாளராக இருக்கட்டும், இயக்குநராக இருக்கட்டும், ஒரு ஹீரோ இருக்கட்டும், நம்ம நம்பிக்கை கொடுக்கணும். அந்த வகையில் ஃபைசலை வந்து நம்ம எல்லோரும் இன்றைக்கி தூக்கி பிடிச்சிருக்கோம்.